வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 17/8/2024, குரோதி வருடம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று பிரதோஷம் விரதம் மேற்கொள்ள ஓர் உகந்த நாள். இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று காலை 11:49 வரை பூராடம், பின்பு உத்திராடம். இன்றைய திதி காலை 8:06 வரை துவாதசி, பின்பு திரியோதசி. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மதியம் 2:18 வரை பூராடம், பின்பு உத்திராடம். இன்றைய திதி காலை 10:34 வரை துவாதசி, பின்பு திரியோதசி. இன்றைய ராகு காலம் காலை 10 மணி முதல் 11:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 2:30 மணி முதல் 4 மணி வரை. நல்ல நேரம் காலை 11:30 மணி முதல் 12:30 மணி வரை. மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஓர் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு பொறாமைகள், மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். கவனம் அவசியம். சந்திராஷ்டமம் நடப்பதால் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நன்மையை உண்டாக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு இன்பமான ஓர் நல்ல நாள். கடகராசி அன்பர்களுக்கு தனவரவு பொருள்வரவுகள் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு சினம் கோபம் உண்டாகும். கவனத்துடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை ஏற்படுத்தும். கன்னிராசி அன்பர்களுக்கு மன நிறைவு ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு மேன்மைகள் அடையக்கூடிய ஓர் நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும். மகர ராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள்.
கும்பராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மீனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் மீது நண்பர்கள் மத்தியில் ஆதரவு பெருகும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதிலுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனி நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayathin வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.